வணக்கம் காய்ஸ், நான் தான் உங்கள் யாழ்பாண டீ கடை தோழன். இன்றைக்கு நாங்கள் எங்க வந்து நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்வியங்காடு என்ற இடத்துல தான் இப்பொழுது நாங்கள் வந்து நிற்கிறோம். ஏன் இங்க வந்து நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 9 பரப்பு காணியானது விற்பனையாகிறதுக்கு வந்துள்ளது. அதாவது இந்த காணிக்கு வந்து ஓனரால சொல்லப்படுற விலை வந்து ஒரு பரப்பு 12 லட்சம் மாத்திரமே. ஒரு பரப்பு காணி வந்து 12 லட்சம் என்றதால வந்து இந்த காணி வந்து எங்கே இருக்குது, எந்த இடத்துல இருக்குது, எவ்வளவு தூரத்துல இருக்குது என்றதை பற்றி நீங்கள் அறிந்து கொள்வதற்கு ஆர்வமாக இருப்பீங்கள். இந்த காணி எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் கல்வியங்காடு புதிய செம்மணி வீதி, புதிய செம்மணி வீதியூடாக பருத்துறை யாழ்ப்பாணம் பிரதான வீதியில இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் செல்கிற பொழுதுதான் இந்த காணியானது அமையப்பெற்று காணப்படுகின்றது. அத்தோடு இந்த காணி பற்றிய விவரங்களை பார்த்தோம்னு சொன்னால் இந்த காணி அமைந்துள்ள பரப்பளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக இந்த காணி வந்து 9 பரப்பை கொண்டுள்ளதாக காணப்படுகின்றது. 9 பரப்பு நிலப்பரப்பினை கொண்டுள்ளதாகத்தான் காணப்படுகின்றது. அடுத்ததாக இந்த காணிக்குள்ள என்னென்ன விடயங்கள் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் இந்த காணிகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்க பார்த்து கொண்டிருக்கிற போதே தெரியும், ஒரு 40 தென்னை மரங்களை கிட்ட வளர்ந்த தென்னை மரங்கள், அதாவது காய்க்கின்ற தென்னை மரங்களை கிட்ட இந்த காணிக்குள்ள காணப்படுகின்றது. இது வந்து உங்களுக்கு ஒரு பயன்தரு விடயமாகத்தான் காணப்படுகின்றது. அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணிக்குள்ள ஒரு 4-5 பனை மரங்களும் காணப்படுகின்றது. உங்களை அதையெல்லாம் நீங்கள் இந்த வீடியோல பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அத்தோடு இந்த காணியினுடைய எல்லைகளை பார்த்தோம் என்று சொன்னால் இந்த காணியினுடைய ஒரு பக்க எல்லையில பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பார்க்கின்ற பொழுதே தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஒரு பக்கத்துக்கு வந்து இந்த காணியின் ஒரு பக்கத்துக்கு மதில் காணப்படுகின்றது. ஏனைய 3 பக்கங்களுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலிதான் காணப்படுகின்றது. இந்த காணியினுடைய தெற்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் மதிலோட சேர்ந்த வீடு காணப்படுகின்றது. இந்த காணியினுடைய கிழக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலிகளுடன் கூடிய வீடும் காணப்படுகின்றது. இந்த காணியின் வடக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நிலப்பரப்பு அல்ல வயல் பரப்பு காணப்படுகின்றது. வயல். இந்த காணியினுடைய மேற்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த காணிக்குரிய பாதை செல்கின்றது. இந்த காணிக்குரிய பாதை வந்து இந்த காணி முடிகின்ற நீளம் வரை செல்வதால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியை நீங்கள் வேண்டி போட்டு ரெண்டாக பிரித்து வீடு கட்டக்கூடியதாக காணப்படும். அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியானது குடியிருப்புகளுடன் கூடிய இடத்துல தான் இந்த காணியானது அமையப்பெற்று காணப்படுகின்றது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தை அண்மித்த பகுதியில வந்து மலிவான விலையில வந்து காணி வாங்கி வீடு கட்ட விரும்பினால் இந்த காணியினை வேண்டிக் கொள்வதால நீங்கள் பயன்பெறுவீர்கள். அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி சம்பந்தமான விடயங்களையும் இந்த காணி சம்பந்தமான விலைகளையும் நீங்கள் முற்று முழுதாக அறிந்து கொள்வதற்கு இந்த திரையில காணப்படுற இலக்கத்தினை அழைத்து இந்த காணி சம்பந்தமான சகல விடயங்களையும் நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணிக்குரிய ஆவணங்கள் யாவும் சகல முறையில வந்து சகல ஆவணங்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான முறையில வந்து காணப்படுகின்றது. இதை நீங்கள் வடிவாக செக் பண்ணி வேண்டிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது போன்ற காணி வீடுகள் சம்பந்தமான தகவல்களை நீங்கள் பெறுவதற்கு எங்களுடைய யூடியூப் தளத்தினை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்திருங்கள்.